சாமி வீட்டில் இருக்கிற பத்து இடங்கள், நம்ம வீட்டில் நம்ம சாமி எங்கெங்கெங்க இருக்கும், எந்தெந்த இடத்துல தெய்வம் இருக்கும், நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரிங்க. ஒன்று கன்னி மூலை, இன்னொன்று ஈசானிய மூலை. இது எல்லாத்துக்கும் தெரியும். கன்னி மூலையில் விளக்கு போடுவோம், அந்த இடத்துல தெய்வத்துக்கு தேவையான பூஜை புனஸ்காரம் படையல் எல்லாம் கொடுப்போம். ஈசானிய மூலியத்தில் எல்லாம் செய்யலை அப்படின்னா கன்னி மூலை ஒரு விளக்காவது ஓடுவோம். கன்னி மூலையில் பிறந்த வீட்டு தெய்வத்தை புகுந்த வீட்டு தெய்வத்தை வணங்கினா ஈசானி மூலையில் பிறந்த வீட்டு தெய்வத்தை வணங்குறவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. சரிங்க. ஒன்று கன்னி மூலை, இன்னொன்று ஈசானிய மூலை. இந்த ரெண்டு மூலையிலையும் தெய்வம் துடிகொண்டு நிற்கும். அக்கினி தெய்வங்கள்லாம், அக்கினி சார்ந்த தெய்வங்கள் இருக்கிறதெல்லாம் அக்கினி மூலை. சரி, இருக்கட்டும். இப்போ நம்ம கன்னி மூலையும் ஈசானிய மூலையை மட்டும் எடுத்துக்கிடுவோம், ரெண்டு. சரிங்க. மூணாவது வீட்டில் இருக்கிற ராஜநிலை. இப்போ வீட்டில் நம்ம வீட்டில் ராஜ நிலை இருக்குது பார்த்தீங்களா? அந்த நிலை சாதாரணமானது ஒன்றும் இல்லைங்க. அந்த ராஜ நிலையில தெய்வம் குடிகொள்ளும், தெய்வம் பேசும். இதை புரிஞ்சுக்கிறணும். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ராஜ நிலைக்கிட்ட உட்காந்து எந்த ஒரு ஒரு சங்கடமான காரியங்கள்லாம் செய்யக்கூடாது. ராஜ நிலையில உட்காந்து இந்த பேன் இழுக்கிறது, இந்த நிலையில வந்து சுத்தம் இல்லாமல் ஏதாவது இந்த தடை விடுறது, அதெல்லாம் இருக்கக்கூடாது. எப்பயுமே ராஜ நிலைய சந்தன குங்குமம் அடித்து மாவளை கட்டி மணக்க மணக்க அந்த ராஜ நிலையை நம்ம வச்சுக்கிறோம்னா, வீட்டில் அந்த ராஜ நிலைக்கு பூ வாசத்தை காட்டணும். ஏன் அப்படின்னா அது தெய்வத்தை, தெய்வம் குடிகொள்ற இருப்பிடம் அந்த ராஜநிலை. சரிங்க. இது மூணு. இது இல்லாமல் துளசி மாடம். துளசி மாடம் எல்லாத்துக்குமே தெரியும், அதை நான் புதுசாக சொல்ல வேண்டியது இல்லை, அதை விடுங்க, அதை நாலுன்னு சேர்த்துக்கிடுவோம். அடுத்து அஞ்சாவது, உங்களுடைய வீட்டில் நீங்கள் பொருள் வைப்பீங்க பார்த்தீங்களா, பணம் வைப்பீங்க பார்த்தீங்களா, அந்த அதாவது உங்களுடைய அந்த அந்த பீரோ இருந்துச்சு அப்படின்னா அந்த பீரோவில் ஒரு இடத்துல நீங்கள் உங்களுடைய பொன் நகை பொருள் அதெல்லாம் வைப்பீங்களா, அங்கேயும் சாமி இருக்கும். அங்கே தெய்வம் வாசம் பண்ணுங்க. அந் அது போன்ற இடங்கள்லாம் சுத்தபத்தமாக இருக்கிற இடங்கள், பாதுகாப்பாக இருக்கிற இடங்கள், அந்த இடங்கள்ல தெய்வம் கண்டிப்பாக வாசம் பண்ணும். அதனால அதெல்லாம் அன்பர்கள் நான் அறிஞ்சது தான், புதுசாக ஒன்றும் இல்லை, இருந்தாலும் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள தான் ஆசைப்பட்றேன். சரிங்க. வீட்டில் நீங்கள் பீரோவில் வைக்கிற பணம் வைக்கிற அந்த ஒரு இடம், அந்த இடத்துலையும் தெய்வம் வாசம் பண்ணும். சரிங்க. இது அஞ்சு. ஆறாவது ஆறாவது உங்கள் வீடு இருக்குது பார்த்தீங்களா, உங்கள் வீட்டு வாசப்படி. என்னங்க வீட்டு வாசப்படியை சொல்கிறீங்க சொல்கிறீங்களா? அந்த வாசப்படியில் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நடக்குங்க, எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நடக்கும். எப்படி சொல்கிறது அப்படின்னா, தெய்வம் வந்து அந்த வாசப்படியில் அந்த தெய்வம் வந்து வாசப்படியில் நிற்கும். ஏன் அப்படின்னா அந்த வாசப்படியை நம்ம அனுதினமும் எப்படி சொல்றதுன்னா வாசல் தொளிச்சு சாணி எடுத்து வாசல் தொளிச்சு கொத்தங்கோமியம் தொளிச்சு நாம் அனுதினமும் பார்த்து பராமரிக்கிற இடமானது வீட்டில் இருக்கிற வாசப்படி. அந்த வாசப்படியில் தெய்வம் தங்கும். இது ஆறு. சரிங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் வீட்டுக்கு வெளியே மரம் செடி வச்சுருந்தீங்கன்னு வைங்க, இந்த மருதாணி, அதே சமயம் இந்த என்ன சொல்கிறது அப்படின்னா இந்த ஒரு சில மூலிகை வைத்தியம் வைத்தியத்தை ம மனுஷனுக்கு இருக்கிற பிரச்சனையை காத்து கொடுக்குற மூலிகை மரங்கள் நிறைய வச்சுருப்பாங்க. அதில் இந்த மருதாணி இருக்கும். அதே மாதிரி இந்த ஒரு சில என்ன சொல்கிறது அப்படின்னா இந்த என்ன சொல்கிறது அந்த அது என்னமோ அது என்ன பூ சொல்லுவாங்க, அதாவது அந்த ஜெண்டு பூம்பாங்க. ஜெண்டு பூ இல்லை, அது ஜெண்டு பூ, அந்த பூ எனக்கு ஞாபகம் இல்லை. அது அது அந்த ஞாபகம் வந்து நான் உங்களுக்கு நான் அதை தெரியப்படுத்துகிறேன். அது போன்ற பூ வகைகள் அல்லது அது போன்ற ஒரு சில மரங்கள் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது மனுஷனோட நோயை குணப்படுத்துகிற மரங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல தெய்வம் வாசம் பண்ணும். சரிங்க. இது இல்லாமல் உங்கள் வீட்டில் அக்கினி மூலைக்கு வர்றேன். இப்போ அக்கினி மூலையில் நம்ம நாளும் நம்மளுடைய ஆரோக்கியத்தை அந்த இடத்துல நமக்கு சௌகரியமாக அழகாக நமக்கு வளப்படுத்தி கொடுக்குற அந்த அக்கினி மூலையில் தாய் அன்னபூரணியோட பரிசம் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்க. இது ஏழு. இது இல்லாமல் உங்களுடைய மாடி இருக்கு பார்த்தீங்களா, மாடியில் மாடியில் கன்னி மூலையிலையும் ஈசானி மூலையிலையும் விளக்கு வைக்கணும். இப்போ எப்படி சொல்கிறது அப்படின்னா, திருவிழா நேரங்களில் நம்ம எப்படி கீழே வீட்டுக்கு உள்ள நாம் கன்னி மூலையிலையும் ஈசானி மூலையிலையும் நம்ம விளக்கு வைக்கிறோமோ அதே மாதிரி இது போன்ற நல்ல நாட்களில் மாலை நேரங்களில் உங்கள் வீட்டுக்கு மா மாடியில், அதாவது வானம் நோக்கி திறந்த பரப்பில் இருக்கிற கன்னி மூலையிலையும் ஈசானி மூலையிலையும் நீங்கள் விளக்கு வச்சீங்க அப்படின்னா அந்த இடத்துலையும் அந்த அந்த தெய்வங்கள் பேசும். ஒரு சில நேரங்கள் அந்த தெய்வங்கள் உள்ள இல்லை, உள்ள இருக்க முடியலை அப்படின்னா மேலே அந்த வானை நோக்கி இருக்கிற அந்த கன்னி மூலையிலே அந்த ஈசானி மூலையிலையும் தெய்வம் பேசும். இது எட்டு ஒம்பது. பத்தாவது, நீங்கள் ராஜ நிலையில கட்டுறீங்கல்ல காணிக்க, நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு வணங்குறீங்கல்ல ஒரு சில தெய்வங்களுக்கு உரிய ஆயுதங்கள், ஒரு சில ஆபரணங்கள், அதே சமயம் உங்கள் வீட்டில் கட்டி காணிக்க வைக்கிற அந்த சாமிக்காக வச்சிருக்க காணிக்க, இது எல்லாத்துலேயும் அந்த தெய்வம் பேசும். இந்த பத்து இடங்கள்ல தெய்வம் உங்கள் வீட்டில் நிறக்க நிறக்க இருக்கும். அதனால நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். இந்த பத்து இடங்களை எப்பயும் போல சுத்தமாக அழகாக நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தெய்வத்தை நாம உணர்ந்துக்கிட்டே இருக்க முடியும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.